வருடத்திற்கு ஒரு முறை வரும் மிக முக்கியமான சிறப்பான நாட்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். 2024ஆம் ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அதாவது ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளி ஆகும். இந்த நாளில் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி மற்றும் துவாதசிகள் சேர்ந்து வரும் நாளாகும். அது மட்டுமின்றி இந்த நாளில்தான் பூராட நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் இணைந்து வருகிறது. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த வரலட்சுமி விரதம் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்குரிய ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இதில் பூஜைக்கு உகந்த நேரம் என்ன என்று பார்த்தால் ஆகஸ்ட் 16 2024 காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை ஆகும். அதுபோல மாலை 6 மணிக்கு மேல் ஆகும். இந்த நாளில் மகாலட்சுமியை எளிய முறையில் வழிபட்டாலும் அடுத்த ஒரு ஆண்டிற்கு நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி விரதத்தை பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியின் அருளையும் செல்வத்தையும் பெறக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் யார் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி விரதம் இருப்பவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் வரலட்சுமி விரதத்தன்று கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமையைத்தான் நாம் வரலட்சுமி விரதம் அல்லது வரலட்சுமி நோன்பு என்கிறோம். வரங்களை அள்ளித்தரும் லட்சுமி தான் வரலட்சுமி. வாழ்வில் தீராத கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வழிகாட்டி பலவிதமான வரங்களை தந்து அவர்களை வளமாக வாழ வைக்கக்கூடியவள் தான் வரலட்சுமி. வரலட்சுமி விரதம் உருவானதற்கு பல புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. இருந்தாலும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து தான் பார்வதி தேவி முருகப்பெருமானை பெற்றெடுத்ததாகவும் விக்ரமாதித்யன் இழந்த ராஜ்யம் செல்வம் ஆகியவற்றை பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. வரலட்சுமி விரதம் என்றாலே அது பெண்களுக்குரிய விரதம் என்றுதான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக சுமங்கலி பெண்கள் தான் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் என்பதற்காக குடும்ப நலனுக்காகவும் வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து வழிபடுவார்கள். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு பூஜைகள் செய்து வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறுவதற்குரிய நாளாகும். திருமணம் ஆகாத பெண்களும் இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருந்து கையில் நோன்பு கயிறு கட்டிக்கொண்டு வழிபாடு செய்வார்கள். இதனால் விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் என்றாலும் கண்டிப்பாக யாரெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் கெட்டு போய் உள்ளதோ அவர்கள் சுக்கிரனுக்குரிய தெய்வமான மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு வரலட்சுமி விரதம் அன்று வழிபடலாம். ஜாதகத்தில் சுக்கிரனுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்து இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக இந்த விரதம் இருக்க வேண்டும்.
பெரும் பண இழப்பு போன்ற சுக்கிரன் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை, விவாகரத்து, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்பவர்கள் வரலட்சுமி விரதம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு காரணமான கிரகம் சுக்கிரன் என்பதால் தீராத நோய், நீண்ட காலமாக நோயால் துன்பப்படுபவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போய் மருத்துவமனைக்கு செல்லும் நிலை, மருத்துவ செலவுகளை அதிகம் சந்திப்பவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். கார், சொந்த வீடு வாங்க வேண்டும், நிறைய தங்க நகைகள், செல்வம் சேர வேண்டும் என்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருக்கலாம். கடன், நகை அடமானம் இருப்பது போன்ற பிரச்சனைகள் சிக்கி தவிப்பவர்கள் அதிலிருந்து விடுபட மகாலட்சுமியின் அருள் தேவை. அப்படி லட்சுமியின் அருள் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். ராகு கேது தசாபுத்தி நடப்பவர்களும் சுக்கிரனின் அருளை பெற இந்த நாளில் விரதம் இருக்க வேண்டும். தீராத பிரச்சனைகள் சிக்கி இருப்பவர்கள், கர்ம வினைகளில் சிக்கி தவிப்பவர்கள் ஆகியோர் இந்த நாளில் விரதம் இருக்கலாம். வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமி வாசம் செய்வதற்காக சொல்லப்படும் பொருட்களில் ஏதாவது 2 பொருட்களை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். சமையலுக்கு தேவையான பொருட்களான அரிசி, துவரம்பருப்பு போன்ற பொருட்கள் வாங்குவதாக இருந்தால் வரலட்சுமி நோன்பு அன்று பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பிறகு மறுநாள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். எதுவும் வாங்க முடியவில்லை என்கிறவர்கள் எளிமையாக மஞ்சள், உப்பு ஆகிய இரண்டையும் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.